நம்ம வீட்டு சமையலில் பொரிச்ச குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சோம்பு தாளிச்சுக்குங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த குழம்பு, ரொம்ப ஈஸி. காய் வேகிற நேரம்தான், பருப்பு வேக வைக்கணும் அப்படி இப்படி எதுவும் கிடையாது. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சோண்டு ஒரு வாசனைக்கு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. சும்மா போட மாட்டாங்க, நம்ம கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், வாசனைக்கு நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிங்களை சேர்த்துக்கலாம். ஒரு முருங்கைக்காய், ஒரு ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் இது கூட முள்ளங்கி கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு போட்டு ஒரு குழம்பு வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்குங்க. மிளகாத்தூள் சேர்த்துங்க. மிளகாத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. காரம் ரொம்ப அதிகமாக வேண்டாம், அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடலாம். குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா வேகும். இதில் போடுறதுக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் சோம்பு, ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கணும். சேர்த்து அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா தேங்காய் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோன்னே குழம்பு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். நம்ம வீட்டு சமையலில் பொரிச்ச குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஈஸியாக வச்சிடலாம். காய் வேகிற நேரம் தான். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.